Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில தீவிரம் அடைந்திருக்கும் இரண்டாம் சுற்று கோடை மழை குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். நாம் எதிர்பார்த்தவாறு நேற்று நள்ளிரவு வேளையில் படிப்படியாக மழை தொடங்கியிருக்கு. தற்போது டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாக தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் காற்று சுழற்சி குமரிக்கடல் நோக்கி நகர்ந்து வருகிறது. குமரிக்கடல் பகுதியில் நீடித்து வரும் காற்று சுழற்சியின் விளைவாக ஈரப்பதம் மிகுந்த கீழ்திசை கிழக்கு காற்று குவிதல் தற்போது டெல்டா மற்றும் தென் கடலோர மாவட்டங்கள்ல விழ தொடங்கியிருக்கு. இதன் காரணமாக மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக மழை தொடங்கியிருக்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா மற்றும் தென்கடலோர மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக அநேக இடங்கள்ல கனமழை பதிவாகும். டெல்டா மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல ஓரிரு இடங்கள்ல கடலோர பகுதிகளில் மிக கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில். அதே போல தென் மாவட்டங்களான இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா அநேக இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. குறிப்பாக இராமநாதபுரம் மாவட்டத்தின் இராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சி மடம் போன்ற பகுதிகளிலையும், திருநெல்வேலி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளான ஊத்து, நாலுமுக்கு, கக்காச்சி, மாஞ்சோலை போன்ற பகுதிகளிலையும், கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் மற்றும் தென்காசி மாவட்டத்தின் மேற்கு தொடர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் மார்ச் பனிரெண்டாம் தேதி காலை எட்டு முப்பது மணிக்குள்ளாக ஓரிரு இடங்கள்ல அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பிற மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் மத்திய உள் மாவட்டங்களான திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், அதே போல அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையும் பரவலாக மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் பதிவாகக்கூடும். தெற்கு உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, ஆஹ் திண்டுக்கல், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலா இன்றைய தினம் மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஒரு சில இடங்கள்ல கனமழையும் எதிர்பார்க்கலாம். மேற்கு மாவட்டங்களான கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நாமக்கல், கரூர் போன்ற மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. வட மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடக்கு உள் மாவட்டங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல மிதமானது முதல் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னை உட்பட வட மாவட்டங்கள்ல. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல பரவலாக மழை பதிவாகும். கோடை காலத்தில் ஒரு மழைப்பொழிவு நாட்கள் போல ஒரு குளிர்ந்த சூழல் நிலவும். இன்றைய தினம் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலாக கனமழையும் கடலோரத்தின் ஓரிரு இடங்கள்ல மிக கனமழைக்கும் வாய்ப்பு இருக்கு. அதே போல தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இராமநாதபுரம், தென்காசி மாவட்டங்கள்ல பரவலா கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்கள்ல மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் இன்றும் நாளையும் ஒத்திவைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்ட விவசாயிகள், தெற்கு உள் மாவட்டம் மற்றும் டெல்டா ஒட்டி இருக்கக்கூடிய மத்திய உள் மாவட்ட விவசாயிகள். அதே போல சுற்றுலா பயணிகள் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு, குறிப்பாக ஐந்தருவி, குற்றால நீர்வீழ்ச்சி போன்ற பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அடுத்த மூன்று தினங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில், குறிப்பா திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டத்தின் மலைத்தொடர்கள்ல திடீரென காட்டாற்று வெள்ளம் ஏற்படும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக எச்சரிக்கையாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மீனவர்களை பொறுத்தமட்டில் இந்த காற்று சுழற்சியின் விளைவாக தமிழகத்தை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல், இலங்கை கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் குமரி கடல் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு சூறைக்காற்று வீசும், கடல் கொந்தளிப்புடன் காணப்படும். இதன் காரணமாக அடுத்த இரண்டு நாட்களுக்கு மார்ச் பதிமூன்றாம் தேதி வரை கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக தற்போது தீவிரமடைந்திருக்கும் இரண்டாம் சுற்று கோடை மழை நாளை காலை வரைக்கும் தீவிரமாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள்ல விட்டு விட்டு மழை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, இராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல பரவலாக விட்டு விட்டு மழை பதிவாகும். ஆஹ் டெல்டா மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழையும், தென் மாவட்டங்கள்ல பரவலா கன முதல் மிக கனமழையும், மேற்கு தொடர்ச்சியின் ஒரு சில இடங்கள்ல அதீத கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நாளைய தினத்தை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்கள்ல பரவலா மிதமானது முதல் சற்றே கனமழையும் ஓரிரு இடங்கள்ல கனமழையும் பதிவாகும். தென் மாவட்டங்கள்ல கனமழை பதிவாகக்கூடும். நாளை மாலை இரவு முதல் படிப்படியாக இந்த மழைப்பொழிவு விலக தொடங்கும். மார்ச் பதிமூன்றாம் தேதி முதல் மீண்டும் முழுமையான கோடை காலம் படிப்படியாக தொடங்கும். மார்ச் பதிமூன்றாம் தேதி முதல் வறண்ட வானிலையும் பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழலும், இரவு நேரத்துல குளிர்ந்த சூழலும், லேசான பனிப்பொழிவும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. நன்றி, வணக்கம்.